இறுதி யுத்தத்திலே கிட்டத்தட்ட 1,50,000க்கு மேற்பட்ட எமது தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இனப்படுகொலை என்பது இந்த நாட்டிலே அரங்கேறி இருக்கின்றது. இனப்படுகொலை என்பது இனம் சார்ந்த ரீதியில் மட்டுமல்லாமல் எங்களது மொழி சார்ந்த ரீதியிலும், எங்களது கலை கலாசாரம் சார்ந்த ரீதியிலும், எங்களது இடம் சார்ந்த ரீதியிலும், எங்களது அடையாளம் சார்ந்த ரீதியிலும் எங்களுக்கான அந்த இன அழிப்பு என்பது தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்றன. அதற்கான நீதியை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். தமிழின படுகொலை என்பது தொடர்ச்சியாக கடந்த கால அரசாங்கத்தினாலும் இருந்த அரசியல்வாதிகளினாலும் ஏனையவர்களினாலும் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்ததா ஒன்றாக இருக்கின்றது. இதற்கான நீதியை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். அதற்கு காரண கர்த்தாவாக இருந்தவர்கள் அந்த கொலைக்கு, இனப்படுகொலைக்கு, எங்களது தமிழின அழிப்புக்கு, எங்களது கலாசார அழிப்புக்கு, எங்களது அடையாளங்களை அழிப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அது உள்நாட்டு பொறிமுறையின் ஊடாகவோ அல்லது கலப்பு பொறிமுறை ஊடாகவோ அது நடைபெறக்கூடாது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே அவர்களை அதற்காக செய்தவர்களை ஒப்படைக்கின்ற பொழுதுதான் எங்களுக்கான அந்த சரியான நீதி கிடைக்கும். இதனை நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையின் இந்த கூட்டத்தொடர் நடைபெற்றிருக்கின்ற நேரம் நாங்கள் ஐக்கிய நாடுகளுக்கு இந்த வேண்டுகோளை நாங்கள் விடுக்கின்றோம். இந்த தொடர்ச்சியான படுகொலை என்பது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது ஒன்றாக இருக்கின்றது. இன்று கூட அந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் அந்த உறவுகளை வலுக்கட்டாயமாக பிடித்தவர்கள் இன்று கூட உயிரோடு இருக்கின்றார்கள். இன்று கூட சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இராணுவத்தினரிடம் ஏனைய குழுக்களிடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்களுக்கான அந்த தகுந்த தண்டனை இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை.